Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை 20 சனிக்கிழமை இரவு சரியாக 7 மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
Karnataka மாநில அரசின் வால்மீகி பழங்குடியினர் வளர்ச்சி ஆணையத்தில் நடந்த ஊழல் விவகாரத்தில் மாநில முதல்வர் Siddaramaiah வுக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. Karnataka வால்மீகி பழங்குடியினர் வளர்ச்சி ஆணையத்தில் 187.3 கோடி ரூபாய் ஊழல் நடந்ததாகவும், ஊழலுக்கு உடந்தையாக இல்லாததால் நெருக்கடி கொடுக்கப்படுவதாக குற்றம் சாட்டிய இந்த ஆணையத்தின் கண்காணிப்பாளர் சந்திரசேகரன் கடந்த மே மாதம் தற்கொலை செய்து கொண்டார். Karnataka மாநில பாஜக உள்ளிட்ட எதிர்க்கட்சியினரின் போராட்டத்தை தொடர்ந்து பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் நாகேந்திரா தனது பதவியை ராஜினாமா செய்தார். மேலும் நாகேந்திரா ரெய்ச்சூர் காங்கிரஸ் எம்எல்ஏவும் பழங்குடியினர் ஆணையத்தின் தலைவருமான பசனகவுடா தட்டல், நாகேந்திராவின் உதவியாளர் ஹரீஷ் ஆகியோரின் வீடுகளில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் கடந்த வாரம் சோதனை நடத்தினர். இதைத் தொடர்ந்து நாகேந்திராவை கைது செய்து விசாரணை நடத்தினர். மேலும் வால்மீகி பழங்குடியினர் வளர்ச்சி ஆணையத்தின் நிர்வாக அதிகாரிகள் வீடு மற்றும் அலுவலகங்களில் நடத்திய சோதனையில் 14.5 கோடி ரூபாய் பணம் பறிமுதல் செய்து 11 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த விவகாரம் குறித்து மத்திய உணவு மற்றும் பொது விநியோகத்துறை அமைச்சர் பிரகலாத் ஜோஷி கூறும்போது, பழங்குடியினர் ஆணையத்தில் நடைபெற்ற ஊழலில் முதல்வர் Siddaramaiah அமைச்சரவையில் இருந்த நாகேந்திராவுக்கு நேரடி தொடர்பு இருப்பதால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் அவரை கைது செய்துள்ளனர். நிதித்துறை நேரடி கட்டுப்பாட்டில் உள்ள முதல்வர் Siddaramaiah வுக்கு தெரியாமல் இந்த ஊழல் நடந்திருக்காது. அவருக்கு தெரிந்தே இந்த ஊழல் நடந்திருக்கிறது. எனவே இந்த ஊழலுக்கு பொறுப்பேற்று முதல்வர் பதவியை Siddaramaiah ராஜினாமா செய்ய வேண்டும் என தெரிவித்துள்ளார். ஏற்கனவே Karnataka துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் சொத்து குவிப்பு வழக்கை சந்தித்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.